இந்த மாராவை குறித்து தியானிச்சு கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப சிரிப்பா தோணுச்சு. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த ஜனங்களை ஆண்டவர் எகிப்துல இருந்து வெளியில கொண்டு வந்தார்ல, எல்லாரும் சொல்லுவாங்க பாத்தீங்களா, தண்ணியில கண்டம். கேட்டிருக்கீங்களா? தண்ணியில அப்படி கண்டம் தண்ணியில வந்துருச்சு. யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. வெளியில வந்து கொண்டு வந்துட்டாரு. அடிமைத்தனத்துல இருந்து ஜாலியா வெளியில வந்தோம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து எங்க நிக்கிறாங்க? முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. எங்க வந்து நிக்கிறாங்க? செங்கடலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஒரு பெரிய தண்ணி கண்டத்துல வந்து நிக்கிறாங்க. சரின்னு அப்படி அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணாரு? செங்கடலை ரெண்டாய் பிளந்து நடுவுல வழியை உண்டாக்கி வெட்டாந்தரையில கர்த்தர் நடக்க செய்து அற்புத விதமாய் அந்த பக்கம் கொண்டு வந்து சேர்த்துட்டார். ஆமாவா? அப்படியே நடந்து கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் தாகம் எடுத்துருச்சு. தண்ணி இருக்கு, ஆனா எப்படி இருக்கு? இப்ப திருப்பி தண்ணியில கண்டம் வந்துருச்சா? அங்க முதல்ல ஓவர் தண்ணி இருந்துச்சு செங்கடல்ல. இப்போ இங்க தண்ணி இருக்கு, ஆனா எப்படி இருக்கு? கசப்பா இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் கூடவே இருந்து ஒரு அந்த அந்த மாராவின் நீரை மதுரமாய் அவர் மாற்றி அவர்களுக்கு தண்ணீரை குடிக்க கொடுத்தார். இன்னும் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. 17ஆம் அதிகாரம் யாத்ராகமத்துல பாத்தீங்கன்னா வறண்டு போன நிலைமையில வர்றாங்க. இப்ப தாக எடுக்குது. என்ன இல்ல? அங்க ஓவர் தண்ணி, இங்க கசப்பு தண்ணி, இங்க தண்ணியே இல்லை. தண்ணியில கண்டமா இல்லையா அவங்களுக்கு? நம்ம வாழ்க்கையில கூட ஒரு சில நேரங்களில் இல்லாம இருக்கும், வறண்டு போன நிலைமைகள் இருக்கும். அதாவது இருக்கும், ஆனா கசப்பா இருக்கும். எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அதுல சந்தோஷம் இருக்காது. ஒரு சில நேரங்களில என்னால சொல்ல முடியும், ஒரு சிலவர்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. எல்லாமே இருக்கும், காசு இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. எல்லா சொத்து சுகம் இருக்கும், ஆனா பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இருக்காது. இப்படி என்ன குறைவுகள்ல எந்த இடத்துல கண்டம் உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் அங்க எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஹல்லேலூயா. அவர் கூட இருப்பார். ஆனால் அந்த இடத்துல ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்க, கேட்டகரியில இருக்கிறீங்கன்ட்டு நீங்களே போட்டு பார்த்துக்கோங்க. அப்பா எனக்கு எல்லாம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. எனக்கு ஒண்ணுமே இல்லை, வறட்சியா இருக்கிறேன். எனக்கு இருக்கு ஆனா கசப்பா இருக்குது அப்படின்னு என்ன சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் ஆண்டவர் கிட்ட நம்ம கேட்க போறோம், அப்பா நீங்க என் கூட இருந்தா போதும் ஆண்டவரே, நீங்க என் கூட இருந்தா போதும் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க ஒருத்தர் மாத்திரம் என் கூட இருந்தா போதும். ஆமென்.